ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒரு 10 நாள் அர்ஜென்ட் ஒர்க் இருக்கனால 10 நாளைக்கு நம்ம சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு மோட்டிவேஷ்னல் பதிவு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம டெய்லரிங்கில் ஒரு குட்டி விளாக் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நேற்று விளாக்ல வந்து நான் உங்களுக்கு வந்து போட்டிருந்தேன், இந்த கட் பண்ண ப்ளவுஸை வந்து நைட்டு தைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். தைக்கலாம் சொல்லி மிஷினில் எடுத்து வைக்கிற டயத்தில் திடீர்னு ஒரு கஸ்டமர் கால் பண்ணி நாளைக்கே எங்கள் ப்ளவுஸ் வந்து அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி இந்த கட் பண்ண ப்ளவுஸை அப்படியே வச்சுட்டு வேற ஒரு கஸ்டமரை இதை தச்சு இன்னைக்கு ஈவினிங் வந்து கொடுத்தாச்சு. நைட்டு உட்காந்து தச்சு காலையில் கொக்கி வச்சு ஈவினிங் கொடுத்தாச்சு. அதனால இந்த வெட்டி வச்ச ப்ளவுஸ் வந்து தைக்கவே முடியலை. இப்போ இந்த கஸ்டமர் வந்து நாளைக்கு காலையில் வந்து வாங்கிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ப்ளவுஸ் வந்து இனிமேல் தான் நைட்டு தான் நான் வந்து தைக்க போறேன். ஓகேங்களா? இந்த 3 ப்ளவுஸ் கூட பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இந்த ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம தைக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து பிரின்சஸ் கட் வந்து கேட்டிருக்காங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் நெக் வச்சுட்டு ரோப் வச்சு இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா டைமண்ட் நெக் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இவங்க வந்து ஃபர்ஸ்ட் கஸ்டமர், நியூ கஸ்டமர். இந்த பொண்ணுக்கு வந்து மார்ச் மாதம் வந்து மேரேஜ் வச்சிருக்காங்க. அதனால ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் மட்டும் என்கிட்ட எப்படி கரெக்டாக தைக்கிறீங்களா என்னன்னு செக் பண்ணுறதுக்காக இது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது நாலுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டுக்குள்ளே தச்சுட்டு காலையில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுக்கணும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த கட்டப்பையில் இருக்க ட்ரெஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஈவினிங் வந்து கொடுக்கணும். சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஏன் தைக்க முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸ்க்கு போகிறோம். அதே சமயம் என்னோட சிஸ்டர் வந்து வீடு கட்டுறனால பூமி பூஜை வந்து அன்னைக்கு போடுறனால அன்னைக்கு வந்து நாங்கள் வெளியில போயிடுவோம். ஓகேங்களா? அதனால சனிக்கிழமை தைக்க முடியாது. இந்த கட்டப்பையில இருக்கக்கூடிய ட்ரெஸ் வந்து சனிக்கிழமை ஈவினிங் வந்து கொடுக்கணும். சனிக்கிழமை ஃபுல்லாக நம்ம வந்து வெளி வேலையாக அலையிறனால சனிக்கிழமை தைக்க முடியாது. அதனால இந்த கட்டப்பையில இருக்கக்கூடிய ட்ரெஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில தான் தைக்கிறதுக்கே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா உங்க ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாருமே ட்ரெஸ் வந்து தைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. 2 லெஹங்கா கொடுத்துருக்காங்க, அப்புறம் 2 ப்ளவுஸ், ஒரு 3 ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை இப்போ வந்து நம்ம வரிசையா பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சேரீ வந்து கொடுத்துருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் வந்து பிளவுஸ் வந்து இதுல தைக்க முடியுமான்னு கேட்டாங்க. அப்புறம் நான் வந்து சரி ஃபர்ஸ்ட் வந்து சேரீயை வந்து அளந்து பார்த்துக்கலாம். அளந்து பார்த்ததுக்கு அப்புறமா சேரீக்கு வந்து நம்மளுக்கு 5.5 மீட்டர் வேணும். அது போக தான் நம்ம வந்து வித்து பிளவுஸ் இருந்ததா அப்படின்னா அதுல பிளவுஸ் தைக்கலாம். ஓகேங்களா? ஒருவேளை சேரீயும் வித்து பிளவுஸும் ஒன்னா வந்து கொஞ்சம் பத்தலை அப்படின்னா இதுல வந்து நம்ம பிளவுஸ் வந்து தைக்க முடியாது. யாரா இருந்தாலுமே அந்த ஒரு டிப்ஸை வந்து கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. சேரீ கட்டுறதுக்கு கண்டிப்பா நம்மளுக்கு 5.5 மீட்டர் வேணும். அப்புறம் நானும் அளந்து பார்த்தபோது சேரீக்கு கரெக்டா வந்து 5.5 மீட்டர் இருந்தது. பிளவுஸ் வந்து இதுலயே தச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பார்டர்ல உள்ள பார்த்தீங்கன்னா நூல் இந்த மாதிரி இருந்தது. இதுக்கு வந்து பால்ஸ் வச்சு தைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படியே நம்ம போட்டோம் அப்படின்னா இந்த நம்ம கொலுசு போட்டிருந்தோம் அப்படின்னா இந்த பார்டர் ஃபுல்லாவே வேஸ்ட் ஆயிரும். அப்ப சேரீ வந்து ஃபுல்லாவே டேமேஜ் ஆயிரும். ஓகேங்களா? அதனால எப்போதுமே நம்ம சேரீ எடுத்தோம் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய இந்த பார்டரை வந்து நம்ம பார்த்து செக் பண்ணிக்கணும். இது வந்து நான் நேற்று வந்து லைனிங் எடுக்க போயிட்டு இந்த ஒரு பிளவுஸுக்கு மட்டும் நான் லைனிங் எடுக்கவே மறந்துட்டேன். சரி, நம்ம வந்து நாளைக்கு காலையில இதுக்கு ஒண்ணுக்கு மட்டும் நம்ம லைனிங் வந்து எடுத்துட்டு வந்துடலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இது ஒரு லைனிங் பிளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுல வந்து ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து சொல்லியிருக்காங்க. அது நோட் போட்டு நான் எழுதிக்கிட்டேன். இதே அளவுல இந்த ரெண்டு பிளவுஸ் வந்து தைக்கணும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு நைட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து கையில இருந்து உடம்பு வரைக்கும் ஒரு 2-2 இன்ச் வந்து புடிச்சு தச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மற்ற ஹைட்டெல்லாம் அதே அளவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஒரு பார்ட்டி ஜாக்கெட்டு. இதுல வந்து கிராஸ் எல்லாமே இருக்கு பாருங்க. இதுலயுமே சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாமே ஒரு ஃபேமிலியில இருக்கக்கூடிய நபர் கொடுத்துருக்காங்க. நான் அந்த கட் பண்ணி வச்சிருந்த அந்த பிளவுஸ் பாத்தீங்கன்னா அது வேற ஃபேமிலியில இருக்கவங்க. ஓகேங்களா? அது 4 பிளவுஸுமே இன்னைக்கு நைட்டு தைக்கணும். இது எல்லாமே நாளைக்கு காலையில தைச்சாதான் நான் நாளைக்கு நைட்டுக்குள்ள ரெடி பண்ணி முடிக்க முடியும். அடுத்ததா பாத்தீங்கன்னா லெஹங்கா கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவி வெயிட்டா இருந்தது. இது பாத்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு இந்த ஒரு பை வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள பாத்தீங்கன்னா இந்த பெரிய பேக் வந்து இருந்தது. இது பாத்தீங்கன்னா தாவணி. இந்த இது நெட்டு கிளாத்ல இருக்கு. இது வந்து லைனிங் கிளாத் வந்து கொடுத்துருக்காங்க, அதுல இருந்தது. இதுதான் பாத்தீங்கன்னா பிளவுஸ். இதுல வந்து சின்னதா மிஸ்டேக் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா பின் கழுத்து பாருங்க, எவ்வளவு அகலமா இறக்கமா இருக்கு பாருங்க. இந்த பொண்ணு வந்து 10th standard தான் படிக்கிறாங்க. ஒல்லியான பொண்ணு தான். இந்த கழுத்து வந்து இவ்வளவு இறக்கம் யாருக்குமே போட முடியாது. ஏன்னா படத்துல நடிக்கிறவங்க வேணா இந்த அகலம் இந்த இறக்கத்துல வந்து போடுவாங்க. அவங்க வந்து சின்ன பசங்களுக்கு இவ்வளோ அகலம் இவ்வளோ ஹைட்டு வந்து நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்த்துட்டே இருந்தோம்.
ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இதுவுமே அகலம் வந்து கூடுதல் தான். இந்த பொண்ணோட சைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 31 தான். ஓகேங்களா? அதனால நாங்களே ஒரு ஐடியா பண்ணி இந்த கிளாத்தை வந்து நம்ம தனியாக எடுத்துடலாம். இதில் வந்து நம்ம ப்ளவுஸ் தைக்க வேணாம். அதுக்கு பதிலாக இந்த கிளாத் வந்து மேய்ச்சா தானே இருக்கு. இந்த லைனிங் கிளாத்தையே நம்ம உடம்புக்கு வச்சுட்டு இந்த ஸ்லீவுக்குன்னு கொடுத்துருக்க துணியை வந்து நம்ம வந்து இந்த லைனிங் போட்டு ஸ்லீவ் அட்டாச் பண்ணி நம்ம தச்சிடலாம். அப்புறம் நெக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து கொஞ்சம் ஒர்க் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்ட நான் வந்து ஐடியா வந்து கொடுத்துருந்தேன். அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. எப்போதுமே நம்ம பிளவுஸை வந்து விரிச்சு பார்க்கணும். இந்த லெஹங்கா இதுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேயே நெக் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. விரிச்சு பார்த்துட்டு நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஐடியா வந்து அவங்கள்ட்ட எடுத்து சொல்லணும். ஓகேங்களா? இதுலேயே தச்சோம்னா கழுத்து இறக்கமா இருக்கும், அகலமா இருக்கும்னு நம்ம வந்து அந்த கஸ்டமர்கிட்ட எடுத்து சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சில சமயம் தையலை பத்தி எதுவுமே தெரியாது இல்லையா? இப்ப இதே கழுத்து வேணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்களுடைய கழுத்து இறக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 இன்ச் வருது அப்படின்னா இந்த 7.5 இன்ச் இப்படி வெட்டி தச்சோம் அப்படின்னா கீழே இந்த இடம்லாம் அசிங்கமா தெரியும். ஓகேங்களா? அதனால ஐடியா வந்து நம்ம வந்து எடுத்து சொல்லணும். இப்ப இதுக்கு தனியா வந்து லைனிங் கிளாத் வந்து நான் எடுத்துக்கிட்டு இதை யூஸ் பண்ணி தச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நான் கண்டிப்பா உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன். அப்புறம் பாவாடை பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லா ஹெவி ஸ்டோன் ஒர்க் இருந்தது. இது ஃபுல்லா பார்த்தீங்கன்னா அவ்வளோ கனமா இருந்தது. இந்த பாவாடையில பாத்தீங்கன்னா ஹைட்டு மட்டும் அந்த பொண்ணுக்கு வந்து கூடுதலா இருந்துச்சு. ஏன்னா கீழே வந்து நம்ம வெட்டியும் தைக்க முடியாது, கீழே ஃபுல்லா ஹெவி ஒர்க்கா இருக்கு. அதனால மேல வந்து பட்டி மட்டும் பாத்தீங்கன்னா பட்டி கிட்ட மட்டும் இந்த ஸ்டோனை கொஞ்சம் எடுத்துட்டு இந்த பட்டியை உள் பக்கமா ஒரு மடிப்பு மடிச்சு தைச்சோம் அப்படின்னா ஹைட்டு வந்து அந்த பொண்ணுக்கு சரியா இருக்கும். பாவாடை ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஹெவி ஒர்க்கு பாருங்க, heavy work, full stone work தான் இருந்தது. இது ஒரு பொண்ணுக்கு, இந்த பொண்ணு வந்து 10th standard வந்து படிக்கிறாங்க. அப்புறம் இவங்களுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிரின்சஸ் கட் கேட்டிருக்காங்க. அப்புறம் ரோப்லாம் வச்சு எப்படி எப்படி மாடலா தைக்கணுமோ அந்த மாதிரி தச்சிருங்க. ஸ்லீவ் வந்து எல்போ ஸ்லீவ் வச்சு தச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அளவு வந்து 2 பேத்துக்குமே நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்ப அடுத்த ட்ரெஸ்ஸோட கலர் வந்து பார்ப்போமா. அடுத்த ட்ரெஸ் கலருமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆனா இந்த பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா நெக் வந்து எல்லாமே கரெக்டா தான் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, பின் கழுத்து ரவுண்டு எல்லாமே குட்டியா ஓரளவுக்கு கரெக்டா தான் இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து இந்த தாஜ்மஹால் நெக்கு உள்ளே பாத்தீங்கன்னா இது நெட்டு கிளாத் வந்து உள்ள வந்து இந்த மாதிரி லைனிங் கிளாத் வந்து செட்டாவே அதுலயே வந்திருக்கு.
அடுத்ததா பாருங்க, இது வந்து நல்லா பாவாடை ஃபுல்லா பாருங்க, ஹெவி ஒர்க்ல தான் இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாவே பாருங்க நல்லா ஹெவி லுக்கா இருக்கு. பாவாடை வந்து இந்த பொண்ணுக்கு கரெக்டாவே இருந்துச்சு. அதனால நம்ம வந்து மடிச்சு தைக்க தேவையில்லை, கரெக்டா இருந்துச்சு. நம்ம நாடா மட்டும் வந்து கோர்த்துக்கணும். இதெல்லாம் பாருங்க நல்லா கனமா இருக்கு. இந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே நான் தச்சு முடிச்சுட்டு சனிக்கிழமை காலையில கண்டிப்பா உங்களுக்கு வந்து குட்டியா ஒரு பிளாக் வந்து போடுறேன். இவ்வளவு நேரம் இந்த பதிவை பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.